வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதிமுக ஒன்றிணைய போகிறது. எடப்பாடி வீட்டில் போய் ஒரு 6 பேர் பேசினாங்க. இந்த பக்கம் பார்த்தா சசிகலா வந்து 90% பணிகள் நிறைவடைந்துருச்சு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் வந்து எல்லாரும் சேரணும், டிடிவி தினகரன் அதிமுகவை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்றே ஒன்று புரியுது, யாருமே அதிமுகவுடைய வாக்கு வங்கி அதிகரிக்கணும்னு பேசுகிறதே இல்லை. இவங்க அவங்கள திட்டுறது, அவங்க இவங்களை திட்டுறது, இதையே தான் ஓடிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ பெரும்பாலான சேனல் எல்லாத்துலேயும் அதிமுகவை ஒன்றிணைக்க முயற்சி நடக்குது அப்படின்னு சொல்லி சசிகலா எல்லாம் சேர போகிறாங்கன்னு சொன்னாங்க. நம்ம இப்பவும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப நாளாக நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம் அரசியலங்க முறையில். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சசிகலா டிடிவியை எந்த காலத்திலையும் சேர்த்துக்க மாட்டார், எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் நம்மளுடைய நிலைமை, நம்மளுடைய நிலை. ஏன்னா நிறைய பேர் வந்து சேருவாங்கன்னு சொல்லும்போது நம்மளுடைய நிலை ஒன்று. இன்னொன்று, நேற்று நடந்த கூட்டம், நேற்று என்ன கூட்டம் நடந்துச்சு, போனவங்க யார்? CV Shanmugam. CV Shanmugam, OPS, Sasikala இவங்க 2 பேரையும் உள்ள கூட்டுற விருப்பமாக இருக்குது. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஓபிஎஸ் ஆள் வேணால் இந்த பக்கம் வருவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வைத்தியலிங்கத்துடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. இன்னும் அநேகமாக எவ்வளவு வேகமாக முடியுமோ அந்த ஒரு சிக்னல் கொடுத்துட்டாங்களா அங்கேருந்து முக்கியமானவர் வந்துடுவாராம். அது எடப்பாடி பழனிசாமி அதுக்கு மட்டும் ஓகே சொல்லியிருக்கார். மற்றபடி வேறு யாரையும் சேர்ப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லை, தயாராக இருக்க மாட்டாருங்கிறத நம்ம நிலைமை. ஏன்னா தயாராக இல்லைன்னு செய்தி வரும்போது நம்ம செய்தி உறுதிப்படுத்துது ஒன்று. இந்த வெளியில் இந்த மாதிரி தகவல்கள் ஏன் வருது அப்படின்லாம் தாண்டி இந்த 6 பேர் பேசினது என்ன? ஏற்கனவே அதிமுக வந்து அந்த உட்கட்சி பூசல் இன்னும் சரியாக பேர் வேலை பார்க்கல, அடுத்து நம்ம எப்படி நிலைமைக்கு போகலாம் அப்படிங்கிற சம்பந்தமான ஆலோசனை நடந்துட்டுருக்கு. செங்கோட்டையன், நம்ம யார், வேலுமணி, தங்கமணி எல்லாருக்கும் தெரியும் எடப்பாடி பழனிசாமியோட மனநிலை. அவர் சேர்க்க மாட்டாருங்கிறது செங்கோட்டையனுக்கு தெரியாதா? இன்றைக்கி கட்சியிலேருந்து சின்னம்லேருந்து எல்லாம் எடப்பாடி கிட்ட இருக்குது. எடப்பாடியை மீறி நீங்கள் இன்னொரு பொதுக்குழுவை கூட்டணும். பொதுக்குழுவை ஏன் ஓபிஎஸ்ஆல் கூட்ட முடியலன்னா ஆள் இல்லை, ஏன் சசிகலாவால் கூட்ட முடியல அவங்ககிட்டையும் ஆள் இல்லை. ஆளே இல்லாதவர்கள் எடப்பாடியை எப்படி எதிர்க்க முடியும்? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், எடப்பாடி வந்து இவங்க எல்லாத்தையும் சேர்த்துக்க மாட்டாருங்கிறது நம்ம உறுதியாக சொல்கிறோம். பிஜேபி இன்றைக்கி நினைத்தாலும் ரெட்டலையை வாங்கி கொடுக்கறது கஷ்டம். அப்போ எடப்பாடி பழனிசாமி தவிர்த்துட்டு நீங்கள் அதிமுகவை ஒன்றிணைக்கணும்னா அது இன்னொரு கோஷ்டி, எடப்பாடி கோஷ்டி தனியாக வந்துடும். அதனால் அது வந்து சாத்தியமில்லை. இப்போதைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒன்றை நம்ம விசாரித்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய யாருமே எடப்பாடி பழனிசாமி தான் தலைவர் அப்படிங்கிற உறுதியாக இருக்காங்க. ரெண்டாம் கட்ட தலைவரை இழுக்கலாம் அப்படின்னு தான் பேசப்பட்டதை ஒழிய முதல் கட்டமாக ஓபிஎஸ்ஓ சசிகலா இவர்களை சேர்ப்பதற்கான ஐடியாவே இல்லை. அமமுகலேருந்து ஆள் எடுப்போம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர் ஓபிஎஸ்க்கு ஒரே ஒரு விக்கெட், அவர் தான் பெரிய விக்கெட், முன்னாள் அமைச்சர் அவர், அவரை தூக்கிட்டு வாங்க ரெடி அப்படின்ட்டாராம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி அதிமுகவோட நிலவரம் என்ன கொஞ்சம் யோசனை பாருங்கள். கடந்த 2.5 வருடங்களாக எப்போ திமுக ஆட்சி வந்து அப்பையிலேருந்து அரசியலை தாண்டி அரசியலே பண்ணுறதில்லை. அவர்கள் என்னென்னா ஓபிஎஸ்லேருந்து கட்சி வாங்கலாம், ஓபிஎஸ் ஒரு பக்கம் வழக்காடு பண்ணுறோம், இவர் ஒரு பக்கம் வழக்காடு, இதே தான் இவங்க 2 பேருக்குள்ளேயே பிரச்சனை.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுக வளர்ப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் கட்சியை வந்து இன்னும் குறிப்பாக சொன்னால் 2026 திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் நமக்கு கிடைக்கும்னு எடப்பாடி மற்றவங்களாம் நினைக்கிறாங்க. அதிமுக எப்படி கிடைக்கும்? திமுகவுக்கு மாற்று அதிமுகவா? அது ஒரு காலத்தில் இருந்ததுங்க. இன்றைக்கி அந்த மாதிரி நிலவரம். 2026 விஜய் வராரு, ஏற்கனவே சீமான் ஓரளவுக்கு வாழ்க்கை சந்தை ஏறிட்டு இருக்கு, அண்ணாமலை விட்டுருங்க. இப்படியே நடந்ததுன்னா இதே கூட்டணி, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாம் அந்த பக்கம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட யார் வருவா? இதே மாதிரி நிலைமை வந்தால் எப்படி நீங்கள் ஆட்சியை பிடிப்பீங்க? இன்னும் குறிப்பாக சொன்னால் நீங்கள் மக்களுக்கான போராட்டத்திலேயே கலந்துக்காமல் பெரும்பாலும் அதில் கலந்துக்கிறதே இல்லை. மத்திய அரசை வலிமையாக எதுக்கணும், மாநில திமுகவையும் மத்திய அரசையும் ரவுண்டு கட்டி அடிக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன பண்ணுறது? எதிர்கட்சி அரசியல் அண்ணாமலை பண்ணிட்டு இருக்காரு. திமுகவுடைய இன்னைக்கு லைம் லைட், இன்னைக்கு என்ன நியூஸ்? பெரிய நியூஸு அண்ணாமலை செல்வ பெருந்தகை. இதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி என்ன நியூஸு? RS Bharathi Annamalai. சொல்லிகிட்டே பாருங்க. நீங்கள் தமிழ்நாடு அரசியல் கள்ள எல்லா விஷயத்துலையும் அண்ணாமலை தான் முன்னணியில் நிற்கிறார். எதிர்கட்சியாக நீங்கள் அவுட் ஆகிறீங்க, அவர் தூக்கிட்டு உங்களையும் சகட்டு மணி இப்போ பந்தாடுறாரு. அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க? ஒரு காலத்தில் எப்படி இருந்த அதிமுக இன்றைக்கி எந்த நிலைமைக்கு போயிடுச்சு? ஒன்று வேணாம், நீங்கள் காமராஜர் அவர்களும் திமுகவும் போட்டி போட்டாங்க. அப்போ தெரியுமா எம்ஜிஆர்னு ஒருத்தர் வராருன்னு? அன்னைக்கு அவுட் ஆன காங்கிரஸ் இது வரைக்கும் எந்திரிக்க முடியல. ஒரு தடவை நீங்கள் அவுட் ஆகிட்டீங்கன்னா எந்திரிக்கிறது கஷ்டம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. அதை புரிஞ்சுக்காம இவர் ஒத்துழைக்க மாட்டுறாரு, அவங்க சேர்க்குறேங்கிறாங்க. இப்படியே அதிமுக வீணாக போக வேண்டியதான். அதாவது ஒரு பிரதான எதிர்கட்சி திமுகவுக்கு மாற்றாக பேச கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெயலலிதாமா எம்ஜிஆர்லாம் இருக்கும்போது எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஆகிட்டு இருக்குன்னு தொண்டர்கள் பரிதாபப்படுறாங்க. ஆனால் அங்கே இருக்க தலைவர்கள் யாருமே பரிதாபப்படல. எல்லாருக்கும் அவங்க சுயநலம் முக்கியம். எடப்பாடி பழனிசாமி தான் வந்து கட்சியில் தான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. எல்லாரும் எங்களெல்லாம் சேர்த்துக்காங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க வந்தால் தாம் பதவி பயிர் போயிருமுன்னு எடப்பாடி நினைக்கிறாரு. ஆனால் ஒன்றே ஒன்று தொடர்ந்து சொன்னோம், இனிமேல் எடப்பாடியை தவிர்த்து நீங்கள் அதிமுக எண்ணியே பார்க்க முடியாது. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், செங்கோட்டையன் வெளியில் போய் என்ன பண்ணுவார்? இந்த 6 அமைச்சர்கள் இருக்காங்க, 6 அமைச்சர்களும் தொடர்ந்து போயிடுவாங்களா? வேலுமணி தங்கமணி எடப்பாடி விட்டு போக வாய்ப்பே இல்லை. இவங்க 6 பேர் போனால் யார் தலைவர்? யாரை வச்சு இவங்க கொண்டு வாங்க? ஓபிஎஸ் தலைவராக இந்த 6 பேர் ஏற்றுக்குவாங்களா? கான்செப்டே தெரியாமல் சில பேர் வந்து இல்லை இல்லை ஒன்றிணைக்க போகிறாங்க, இந்த 6 பேர் பேசிட்டாங்க முடிஞ்சது அப்படிங்கிறனால தான் இந்த விளக்கமே கொடுக்குறோம். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தையா இல்லைங்க, அதான் வாய்ப்பு இல்லைங்கன்னு சொல்லிட்டாரு. கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைப்போம், அவங்க என்ன ஒரு கண்டிஷனோட கூப்பிடலாமான்னு, வாய்ப்பே இல்லைங்கன்ட்டாங்க. அதில் ஒரு 2 பேர் வந்து CV சண்முகம்லாம் உடன்பாடே இல்லையா, அதெல்லாம் இதுலேயே இருப்போம், நம்ம பார்த்துக்கலாம், வேகமாக அரசியல் பண்ணணும்னு அவங்க சொல்கிறாங்க. கட்சியை பலப்படுத்துவோம்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. இது தெரியாமல் சில பேர் வந்து இல்லை ஒன்றிணைய போகிறாங்கன்னா லாஜிக்காக பேச முடியுமா? ஒன்றிணைகிறாங்க அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தலைவராகிறாருன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன? சசிகலா அவர்கள் 90% வந்து ஒன்றிணையணும், எல்லாத்தையும் ஒன்றிணைச்சிட்டாங்க. அதுக்காக இவங்க பண்ண வேலை என்ன?
ஒரு எம்எல்ஏ கூட சசிகலா அவர்களை நம்பி வரல, ஒரு மாவட்ட செயலர் வரல, ஓபிஎஸ் நம்பி யாரும் போகல. அப்புறம் எப்படி ஒன்றிணைப்பீங்க? சரி, இந்த 6 பேரும் மறுபடியும் வந்து எடப்பாடியை எதிர்த்துக்கிட்டு வேறு ஏதாவது வெளியில் போய் பண்ண போகிறாங்களா? கட்சி இருந்தால் தான் அவங்க. அதனால் தெரியும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சொல்லு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அவர் சில கணக்கு போடுறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை இழுப்பது, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட கருத்து பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் விசிகா காங்கிரஸ் உள்ளிட்டவங்களை இழுக்கிறது, எந்த விலையை கொடுத்தாலும் அடுத்து நம்ம தேர்தலை ஜெயிக்கணும். அதனால் நம்ம ஆட்சி பங்கீடு கூட கடைசி நேரத்தில் ரெடியாக இருப்பார். அவர் ஒரு கணக்கு போட்டுட்ருக்காரு. யாராவது ஒருத்தரோட கூட்டணி வைப்போம், கடைசி நேரத்தில் வாய்ப்பு இருக்கும், நம்ம கட்சி எது பண்ணணும், அவர் ஒரு கணக்கு போடுறாரு. மற்றபடி அண்ணாமலை பேச இது தொடர்ந்து என்னென்னா, தொடர்ந்து அண்ணாமலை பேசுகிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை பேசுகிறதுக்கு ஓபிஎஸ் பேச இதுக்கே பதில் சொல்லி காலத்தை வீணாக்கிட்டார். இனிமேலாவது கள்ளச்சாராய மரணம் பக்கத்தில் விக்கிரவாண்டி தேர்தல் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கலாம். உடனே ஈரோட்டில் வந்து பை எலெக்ஷன் நிற்பாங்களா, இங்கே நிற்க மாட்டாங்களா? என்ன காரணம்? ஈரோடு உங்கள் இடம், கொங்கு மக்கள் அதிகம் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. விக்கிரவாண்டி பிஎம்கேக்கு ஆதரவான இடம், அங்கே போய் நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஒரு காலத்தில் இஸ்லாமியர்கள் அதிகம் நிற்கக்கூடிய தொகுதியில் நாகூர் அனீஃபாவை எதிர்த்து வேற்று மதத்தினரை நிற்க வச்சு ஜெயிக்க வச்சு ஜெயலலிதாமா. இன்றைக்கி என்னாச்சு? அதிமுகங்கிறது ஒரு ஜாதி கட்சியாக சுருங்கிடுச்சாங்கிற எண்ணம் வருமா வராதா? இப்போவே உசிலம்பட்டி தேனி அப்படின்னா ஓபிஎஸ் நிற்பார், ஈரோடுன்னா வரமாட்டார். நீங்கள் அங்கே ராமநாதபுரத்தில் அவர் நிற்கிறாரு, நீங்கள் வந்து 3வது இடத்துக்கு போகிறீங்க. டிடிவி தினகரன் அங்கே நிற்கிறாரு, நீங்கள் 3வது இடத்துக்கு போகிறீங்க. அப்போ அவங்க உங்கள் ஓட்டெலாம் பிரிக்கிறாங்க, ஆனால் நீங்கள் ஒன்றும் சேர மாட்டீங்க. இதே மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. மறுபடியும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அவங்களை யாரையும் சேர்த்துக்க மாட்டார், அவங்க யாரும் உள்ளேயும் வர முடியாது. பிஜேபி தனியாக நிற்க போகுது, இவங்களோட கூட்டணி நிற்க போகுது, விஜயிலேருந்து எல்லாம் வரப்போகிறாங்க. மற்றபடி இதே மாதிரி நிலைமையில் இருந்தால் அதிமுக 3வது இடத்துக்கு போவதை தவிர்க்க முடியாது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி வேகம் எடுத்தால் உள்ளி இது நடக்கவே நடக்காது. ஆனால் மறுபடியும் இப்போ சொல்கிறோம், அவர் கண்டிப்பாக சசிகலாவையோ ஓபிஎஸ்ஸையோ சேர்க்க மாட்டார். ஏன்னா கொஞ்ச நாளாக வரக்கூடிய செய்திகளுக்காக நம்ம விசாரித்த வரைக்கும் அது மாதிரி இதே இல்லை. சில பேர் சொல்கிறாங்க இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வந்து நாங்கள் மறுபடியும் பேசுவோம்னாங்களாம். அப்படி எடப்பாடியை கார்னர் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் அங்கே இருக்கக்கூடிய எந்த அமைச்சரும் வலிமை இல்லை. கொஞ்சம் யோசனை பாருங்கள். நம்ம சிவி சண்முகம் போல் இப்போ செங்கோட்டையனோ யாராவது ஒருத்தர் இவங்கெல்லாம் வந்து பிஜேபிக்கு போக முடியுமா? இல்லை ஓபிஎஸ்ட்டு போக முடியுமா? திமுகவுக்கு போக முடியுமா? எந்த கட்சிக்கு போக முடியும்? இதனால் இது வேலைக்கே ஆகாது. இந்த விஷயங்கள் அனைத்திலும் முற்றிலும் முரமானவை. மறுபடியும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி பெரிய லெவல் ஜெயிப்பாருன்னு சொல்லலை, அவர் இவங்களை யார்த்தையும் சேர்க்க மாட்டார். அவர் ஜெயிப்பார். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில கஷ்டம், வேகம் எடுத்தவர்களே ஜெயிக்கிறது கஷ்டம். இப்படியே போனால் அதிமுக வந்து 3வது இடத்துக்கு 4வது இடத்துக்கு போகிறது யாராவது இருக்குது வரக்கூடாதுன்னு தான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கோம். மற்றபடி எடப்பாடி சில விஷயம் பண்ணுவார்னு அவங்க ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க, கண்டிப்பாக பண்ணுவாருங்க. பாருங்கள், விசிகா காங்கிரஸ்லாம் இருப்பார், பாட்டாளி மக்கள் கூட வந்துடும். நீங்கள் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம வந்து வாழ்வா சாவா பிரச்சனை அப்போ எடுப்பார் அப்படிங்கிறாங்க. மற்றபடி அண்ணாமலை எல்லாம் பெரிய ஆளாயிட்டு பெரிய அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி பிரதான எதிர்க்கட்சி பண்ண வேண்டுங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.